பாண்டியன் ஸ்டோர் தொடர். ராஜியை ஜென்ஸ் கண்டென்ஸ்டோட கூட சேர்ந்து ஆட சொல்கிறாங்க. அவங்க ஆட மாட்டேன்னு சொல்கிறாங்க. வெளியே போக முயற்சி பண்ணுறாங்க. நீ வெளியெல்லாம் போக முடியாது, ஆடித்தான் ஆகணுன்ட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத இடத்துல என்னால் ஆட முடியாது, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்றாங்க. நீ அப்படியெல்லாம் போக முடியாது, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிக்கிற, பாதியில் விட்டுட்டு நீ வெளியே போனால் 10 லட்ச ரூபா பணம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்குற ராஜா அதிர்ச்சி ஆகிறா. பிறகு ரூமுக்கு வந்துடுறா. ரூமுக்கு வந்து யோசிக்கிறா, நம்ம தேத்தன்மை வந்து மாட்டிக்கிட்டோம், நம்ம 10 லட்ச ரூபா பரிசு வாங்கலாம்னு இங்கே வந்தோம், ஆனால் பாதி வெளியே போனால் நம்மள 10 லட்ச ரூபா கேட்குறாங்க, இவங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாண்டியன் ஹாலில் உட்காந்துருக்கிறாரு. அரசி கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே காலில் பாண்டியனுக்கு அடிபட்டதுனால வலிக்கிறதுன்னு சொல்கிறார் பொழுது பாண்டியன் அவருக்கு அரசி வந்து காலெலாம் பிடிச்சி விட்டு ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோமதி அங்கே வராங்க. என்ன அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுற பழக்கத்துன்னு அரசியை கேட்குறாங்க. பாண்டியன் அரசியை புகழ்ந்து பேசுகிறாரு. அதுக்கு கோமதி காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நாங்கள் கஷ்டப்படுறோம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி கேட்குறாங்க. கோமதியோட அம்மா அரசியை கூப்பிடுறாங்க. எதுக்கு இப்போ என்ன கூப்பிட்ற என்னன்னு கேட்குறாங்க. உங்கள்கிட்ட பேசணும், கோயிலுக்கு வா, இங்கெல்லாம் பேச முடியாது அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. பிறகு கோயிலுக்கு போய் மாப்பிள்ளைக்கு அடிபட்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. உனக்கு தெரியுமான்னு கோமதி கேட்குறாங்க. தெரியும்னு சொல்கிறாங்க. விசாரிச்சுக்கிட்டே வர்றவங்க எப்படியாவது உன் புருஷன்கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லுன்றாங்க. கோவப்படுறாங்க கோமதி. இந்த கேஸுக்காக உங்கள் அண்ணனுங்க 2 பேரும் பணத்தை தனியாக செலவு பண்ணுறானுங்க, பெரிய பெரிய வக்கீல்லாம் பார்க்குறானுங்க, குமார் ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் பேசுறதுனால யாரும் கேட்க மாட்டாங்க, நான் பேசுனா என்ன உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவாங்க, உன் பிள்ளைங்க எனக்கு சோறு போடுவாங்களான்னு கோமதி கேட்குறாங்க. ரூமில் இருக்கிற ராஜு கதிருக்கு ஃபோன் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. இல்லை வேணாம், நம்ம விஷயத்துக்கு அவனுக்கு தொல்லை பண்ண வேணான்னு நினைக்கிறாங்க. இல்லை பண்ணுவோன்னு பண்ணுறாங்க. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கதவு தட்டுற சத்தம் கேட்குது. யோசிக்கிறாங்க கதவு தட்டலாமா வேணாமான்ட்டு. போட்டியில் கலந்து கொண்டு வந்த ஒரு பொண்ணு பேசுகிற, எதுக்கு பிரச்சனை பண்ணுற, வந்து கண்ணை போட்டியில் கலந்துக்க, அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரி, நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிக்கிற அப்படின்றாங்க. இங்கேருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு போயிடுவோம், யார் என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு பேக்கப் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அங்கே போட்டி நடத்துகிறவங்க அந்த 3 வந்து நிற்கிறாங்க. நீ உன்னால் போயிட முடியுமா எங்களை மீறி அப்படின்னு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ராஜு முழிக்கிறாங்க. இனி நடக்கப் போவது என்ன?